Hi hello welcome to adengappa samayal. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேங்க.
3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன். பச்சை மிளகா 10 பல் பூண்டு போட்டிருக்கேங்க. நல்லா வதங்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் உங்கள் தேவைக்கு போட்டுக்கோங்க. வெங்காயம் சின்ன வெங்காயம் வந்து நிறைய கூட போடலாம், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணும்.
நல்லா வதங்கட்டும்.
வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கினா தாங்க குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கணுங்க.
இது ரெண்டு
தக்காளிங்க நல்லா பெரிய பெரிய தக்காளி, 2 தக்காளி, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளுங்க. நல்லா வதங்கட்டும். மஞ்சத்தூள் உப்பு போட்டு வதக்கினீங்கன்னா சீக்கிரம் தக்காளி வதங்கிடும். ஒரு 1/4 டீஸ்பூன் உப்புங்க. நல்லா வதங்கட்டுங்க. கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக வதங்கணுங்க. நம்ம நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன். மிளகாய்த்தூள் நல்லா வந்து வேகட்டுங்க. அந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். மிளகாய்த்தூள் வந்து நல்லா வந்து எண்ணெயிலே வதங்கினாங்க தாங்க அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு குழம்பு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்குவாங்க. கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. பார்த்திங்கன்னா நான் எலுமிச்சம்பழம் அளவில் நல்லா புளி வந்து பெருசாக கரைச்சி நல்லா திக்காக வந்து இந்த பவுலில் வச்சுருக்குறேங்க. இதையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா கலக்கி விடுங்க. வந்து கல் உப்பு போட்டுக்கிறேங்க. தேவைக்கேற்ற கல் உப்பு போட்டுக்கோங்க. இந்த ஏரி மீன் பார்த்திங்கன்னா அந்த குழம்பு வந்துட்டு புளி தாங்க அதிகமாக வைக்கணும். ஏரி மீனுக்கு புளி தான் அதிகமாக வைக்கணும். புளி நல்லா வச்சு மிளகாத்தூள் கரெக்டாக போட்டு இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புளி திக்காக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதித்து திக்காக வர அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மீன் வந்து போட்டுக்கலாம். கொதித்து வரட்டுங்க. அடுத்து நான் பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கேன். அதை நல்லா தட்டி நம்ம போட்டு இன்னொரு முறை கொதிக்க வைக்கணும். இப்போ நான் மூடி வச்சிடுறேங்க. மூடி வச்சதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம்.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க குழம்பு கொதிச்சிருச்சான்னு. சூப்பராக கொதிச்சிருக்குங்க. நல்லா பாருங்கள், தண்ணி நிறையா வச்சேன். இப்போ நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நான் வந்து பூண்டு சொல்லியிருந்தீங்களா, அந்த பூண்டை வந்து நான் இப்போ வந்து இடித்து வச்சுருக்கேன். அதையும் நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. நல்லா அந்த பூண்டு வந்து பச்சை ஸ்மெல் போகிற அளவு நல்லா வேகட்டுங்க. நம்ம மூடி வச்சிடலாம். அடுத்து திறந்து பார்க்கலாம். திறந்துட்டு அடுத்து மீன் போட்டுக்கலாம்.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க.
பூண்டு ஃபஸ்ட்டு போட்டிருந்தோம், பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா மீன் பாருங்கள், ஏரி மீனுங்க. இதுதான் ஏரி மீன். இதை மேலே வந்து நான் தோலெல்லாம் வந்து மீன் பாருங்கள், இது வந்து தோலெல்லாம் மேலே நான் எடுத்துட்டேன். நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு இந்த அளவுக்கு இதுக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த பிளாக்லாம் அதிகமாக இருக்கும், கருப்பாக இருக்குங்க. இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி மேலே தோலெல்லாம் நல்லா எடுத்துட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கேங்க. நல்லா கொதிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு அந்த தண்ணி அதிகமாக வச்சுருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு திக்காக நல்லா கொதிச்சிருக்குங்க. புளி உப்பு காரம் எல்லாமே நம்ம வந்து சுத்தமாக வச்சு இந்த கழுவி வச்சுருக்கிற மீனை வந்து சேர்த்துக்கலாங்க.
இந்த ஸ்டேஜில் கரெக்டாக போட்டு
நான் வந்து வால் பகுதியை மட்டும்தான் போட்டிருக்கேன். தலை வந்து நான் சேர்த்துக்கல, எனக்கு தலை பிடிக்காது. அதனால் நான் வந்து தண்டு பகுதியை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து வறுத்துக்கலான்னு சொல்லிட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஏரி மீனை வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி 5-6 தடவை நல்லா கழுவி அந்த ஸ்மெல்லே இல்லாமல் நான் கழுவி வச்சுருக்குறேங்க. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ திரும்ப இதை நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க.
மீன் வெந்துருச்சான்னு பார்க்கலாம் வாங்க. ஓப்பன் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா எண்ணெயும் கூட திரிஞ்சு வந்துருச்சு. மீனும் வெந்துருச்சுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா வெடித்து வந்துருச்சு மீனெல்லாம். இப்போ அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொத்தமல்லி புதினா கொஞ்சம் மேலே தூவி விட்டுக்கலாங்க. அடுத்து நீங்கள் எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான், அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி ஏரி மீன் வாங்கி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய வீடியோஸை
இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து என்னோடய வீடியோவை பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.